வணக்கம். நாட்டில் சட்ட ஒழுங்கை மீளவும் மிக இறுக்கமாக நிலைநிறுத்துவதே தமது முதல் பணியாக இருக்கும் என்று பிரான்சின் புதிய உள்துறை அமைச்சர் புருனோ ரெத்தாயோ தெரிவித்துள்ளார். நமது வீதிகளிலும் எல்லைகளிலும் ஒழுங்கு பேணப்பட வேண்டும் என்றும் பிரெஞ்சு மக்கள் விரும்புகிறார்கள் என்றும் அதற்காகவே தமக்கு வாக்களித்துகிறார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். சட்ட ஒழுங்கை பேணுகின்ற பிரிவினர் மீது போலீசார் மீதும் உடல் ரீதியாகவோ அல்லது கடும் வார்த்தைகளால் நடத்தப்படுகின்ற எத்தகைய தாக்குதல்களையும் தான் பொறுத்து கொள்ளப் போவதில்லை என்றும் உறுதிபட கூறியுள்ளார். பதவி விலகி செல்கின்ற உள்துறை அமைச்சர் ஜெரால்ட் டமனிடமிருந்து பொறுப்புகளை கையேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையிலேயே புருனோ ரெத்தாயோ நாட்டின் சட்ட ஒழுங்கு குறித்து தனது நிலைப்பாட்டை விளக்கியுள்ளார். பிரான்சில் புதிய அமைச்சரவை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் குடிவரவு உட்பட முக்கிய உள்நாட்டு விவகாரங்களை கையாளுகின்ற உள்நாட்டு அமைச்சு பொறுப்பு மூத்த வலதுசாரியும் ரிபப்ளிகன் கட்சியின் அரசியல்வாதியுமான புருனோ ரெத்தாயிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. செனட் சபையில் ரிபப்ளிகன் கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்களது குழுவின் தலைவராக இருந்து வந்த 63 வயதான புருனோ ரெத்தாயோ பாதுகாப்பு, குடிவரவு போன்ற விவகாரங்களில் கடும் போக்கான கொள்கை கொண்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்னர் அதிபர் மேக்ரோனின் கொள்கைகளை கடுமையாக விமர்சித்து வந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்போது அவரது அரசியலேயே முக்கிய அமைச்சு பொறுப்புகளை ஏற்றிருக்கின்றார். நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் குடிவரவை குறைக்கவும் மற்றும் வெளிநாட்டினர் சம்பந்தப்பட்ட வன்முறைகளை தடுக்கவும் அவரது அமைச்சு புதிய திட்டங்களை அடுத்து வரும் வாரங்களில் அறிவிக்கும் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து 2 மாதங்கள் கடந்த நிலையில் பிரதமர் மிசேல் பார்னியாரது அமைச்சரவையின் விவரங்கள் கடந்த சனி அன்று வெளியாகியமை தெரிந்ததே. புதிய அமைச்சர்கள் தங்கள் பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள தொடங்கியுள்ளனர். வலதுசாரிகளையும் மேக்ரோனின் மையவாதிகளையும் அதிகமாக கொண்ட அமைச்சரவையாக புதிய அமைச்சரவை பார்க்கப்படுகின்றது. புதிய அமைச்சர்களையும் பிரதி அமைச்சர்களையும் அதிபர் மேக்ரோன் நேற்றைய தினம் எலிசே மாளிகைக்கு அழைத்து அவர்களது முதலாவது கூட்டத்தை நடத்தியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நன்றி.